இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். போர் எதிர்த்தால் ஒரு நாள் ஆகும் என்று நினைக்கிறார் வீரவாகு. இந்த வழியே போனா அசுரப்படையினர் சூழ்ந்து போரிடுவார்கள். நானும் அவர்களை எதிர்த்து போரிட அந்த போரான முடிவு பெற ஒரு நாள் ஆகும். அதனால அசுரப்படை வீரர் மாண்டனர் என்றாலும் பெரிய நகரில் உள்ள யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை இப்படி நிறைய படை வீரர்கள் எல்லாம் வெள்ளம் என்னும் எண்ணிக்கையில் மீண்டும் போரிட வருவார்கள் என்று நினைத்தார் வீரவாகு. ஈண்டு செல்லினி தானை சூழ்ந்து அமர் செய்யும் யானும் மூண்டு நேரினும் முடிப்ப ஓர் பகலெல்லாம் முடியும். மாண்டது எண்ணினும் உளவுமோ மா நகரிடத்து மீண்டும் வந்திடும் கரி பரி பதாதி தேர்வெல்லம் என்று நினைக்கிறார். அடுத்து சொல்கிறார், அளவில்லாத நாள்களும் ஆகலாம் இந்த போர் சண்டைன்னு போயிட்டாக்கா அப்படின்னு நினைக்கிறார். தொடர்ந்து வரும் அசுரப்படையினரெல்லாம் எதிர்த்து எம்பெருமானாகிய முருகப்பெருமானின் திருவருளால் நான் ஒருவனே எதிர்த்து போரிட்டாலும் கூட இந்த மகேந்திரபுரியில் உள்ள அசுரர்களை அழிக்க அளவில்லாத நாள்களாகும். அசுரர்கள் எளிமையானவர்களா என்றெல்லாம் நினைக்கிறார் வீரவாகு. வந்ததோர் தானவ படையுடைய மலை உற்று எந்தை கந்தவேல் அருளினால் யான் ஒருவேனும் சிந்தி நிற்பனேல் இந்நகர் தானைகள் சிதைய அந்தம் இல்பகல் சென்றிடும் வலியரோ அவுணர் என்று ஆச்சரியப்படுகிறார். இயன்றவரை போர் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறார். அசுரர்களுடன் கூடிய போர் எல்லையில்லாத பல நாள்கள் சென்றாலும் போகட்டும், அடுத்து மனசு மாறுது. இத்தகைய வலிமையான பெரிய நகரில் உள்ள பெருங்கடல் போன்ற அசுரர்கள் எல்லாம் அழிக்க நான் இயன்ற தன்மையில் போரிடுவேன். ஆனால் சூரபன்மன் சினந்து சிறப்புடைய தம்பியரையும் மைந்தர்களையும் போருக்கு அனுப்புவானே என்றெல்லாம் யோசிக்கிறார். எல்லையில் பகல் செல்லினும் செல்லுக இணைய மல்லன் மாநகர் அவுணர் மாப்பெருங்கடல் வரப்ப ஒல்லு நீர்மையால் யானடல் செய்வனேல் உருத்து தொல்லை மைந்தரை துணைவரை உய்க்குவன் சூரன் என்று சொல்கிறார். அடுத்து சொல்றாரு, கூர்மையான வேலை தான் கையில் ஏந்திய முருகப்பெர், அதாவது சூரபத்மன் மைந்தர் தம்பியர் வெல்வது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறார். கூர்மையான வேலை தம் கையில் ஏந்திய முருகப்பெருமானுடைய அருள் ஆற்றலினால் தான் பல நாள்கள் இங்கு போரிட நாம் வந்தோம். வெற்றி செய்வோம், வெற்றி பெறுவோம் என்று நினைக்கணும். இருந்தாலும் சூரபன்மன் அனுப்பும் மைந்தர்களையும் சூழ்ச்சியில் வல்லமை உடையவன் தம்பியர்களையும் மற்றும் உள்ள அனைவரையும் வெல்வது மிக கடினம் என்று நினைக்கிறார். உய்த்த மைந்தர்கள் சூழ்ச்சியின் துணைவர்கள் ஒழிந்தோர் அத்திறத்துளோர் யாரையும் வெல்க அரிது. அயில்வேல் கைத்தலத்தவன் வலிகொடே பகல்காரும் இத்தலை சமர் ஆற்றியே முடிக்குவன் எனினும் என்று சொல்கிறார். சிவன் அருளுடைய சூரனை அழிக்க முடியாது என்று நிலைக்கு வருகிறார். பின்னர் எவராலும் வெல்வதற்கு அரிய சூரமன்மன் போரிடுவான்.
ஓய்வின்றி தொடர்ந்து பல நாள்கள் கொடிய போரினை செய்தாலும் முற்காலத்தில் அவன் செய்த தவத்தின் பயனாக தேவர்களுக்கெல்லாம் தேவனான சிவபெருமான் அருளிய வரங்களின் மேன்மையால் அந்த சூரபத்மனை அழிக்க முடியாது. ஏன்னா சிவபெருமான் அருள் தந்திருக்கிறார். ஏவரும் வெலற்கு அரிய சூர் பின்னர் வந்து எதிர்க்கும் ஓவில் வெஞ்சமர் பற்பகல் ஆற்றியான் உரினும் வீவது இல்லையால் அங்கவன் மேலை நாள் தவத்தால் தேவ தேவன் முன் அருளிய வரங்களின் சீரால் என்று சொல்கிறார். சிறிதும் தோல்வி அடையான், அவன் கொஞ்சம் கூட தோல்வி அடைய மாட்டான் சூரபத்மன். இன்னும் அந்த சூரபத்மனின் கட்டளைகளுக்கெல்லாம் திருமால் பிரம்மன் முதலியோர் அங்கே இருக்கிறார்கள், அவர்களாலும் அவனை வெல்ல முடியாது. பின்பு யார்தான் அவனை வெல்வார்கள் என்று நினைத்தால் நான் மிகுதியான நாள்கள் அவனை நெருங்கி போர் செய்தாலும் அவன் சிறிதும் தோல்வி அடைய மாட்டான் என்று ஒரு தெளிவு கொள்கிறார். அன்னவன் தனை மாலையன் தனக்கும் வெல்லரிதால் இன்னும் ஆங்கவன் ஆனைக்கும் வெறுவியே இருந்தார். பின்னை யார் அவன் தன்னை வென்றிடுவார்கள் பெருநாள் துண்ணியான் சமராற்றினும் தொலைகிலன் சிறிதும். கொஞ்சம் கூட அவன் தோற்க மாட்டான். இந்த தொடர்ந்து போரிடல் வீண்தான் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார் வீரவாகு. சூரபன்மன் தோல்வியடைய மாட்டான். நான் தொடர்ந்து அவனுடன் நெருங்கி போர் செய்தாலும் வெற்றி இல்லாமல் மீண்டும் திரும்பிச் செல்லுதல் எனக்குரிய கடமையாக இருக்குமா யோசிக்கிறார். தொடர்ந்து போரிடுதலும் வீண்தான். அவ்வாறு போர் செய்தலும் தேவர்களை சிறைச்சால் என்று விடுவிக்கவே அல்லவா என்று மனது தலைவாய்கிறது. தொலைந்து போகிலன் சூரமரியற்றில் துண்ணி கலந்த யான் இன்றி மீண்டு ஏகுதல் கடனோ மலைந்து நிற்கவே வேண்டுமால் ஆயினும் வரிது மலைந்தலைப்படும் சுரர் சிறை அகன்றிட அற்றோ என்று சொல்லுகிறார். வெற்றி பெறாவிட்டால் தூதன் தன்மை கூற முடியுமா என்று அடுத்த கேள்வி வருகிறது. மேலும் இந்த தன்மையிலே பல நாள்கள் அவனுடன் போரிட்டு நான் வெற்றி பெறவில்லை என்றால் போரினை கைவிட்டு தூதாக வந்தவன் தன்மையை அறிவிக்க இயலுமா? முடியாது. நான் இடையறாது என்னாலும் அவனுடன் போர் செய்து கொண்டே இருக்க நேரிடும் என்று அவரே ஒரு முடிவு வரார். அதனால இது வெல்லணும்னு நினைச்சா ஆறுமுகரால் மட்டுமே சூரனை அழிக்க முடியும் என்று நினைக்கிறார். ஞானத்தின் தலைவன், பரம்பொருளான தலைவன், ஒப்பில்லாத வேதங்களின் தலைவன், சிவபெருமான் அருளிய தலைவன், தேவர்களின் முதல் தலைவன், மலமற்ற சோதி தலைவன், இப்படிப்பட்ட ஆறுமுக பெருமானாலை தவிர சூரபன்மனை அழிக்க வல்லவர் யார் இருக்கிறார் என்று முருகரை நினைக்கிறார். போதநாயகன், பரம்பொருள் நாயகன், பொருவில் வேதநாயகன், சிவனருள் நாயகன், விண்ணோர்க்கு ஆதி நாயகன், ஆறுமுக நாயகன், அமல சோதி நாயகன் அன்றியார் சூரனை தொலைப்பார் என்று சொல்கிறார். அடுத்து சொல்றார், தொடர்ந்து போர் செய்தால் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறார். இந்த உலகிலே அந்த சூரபன்மனுடன் போரிட்டு கொண்டே இருந்து விடுவேன் என்று சொன்னால் பின்பு ஒரு நாள் நம் தலைவராகிய ஆறுமுக பெருமானுடன் வந்து கொடிய சூரபன்மனை அவர் தம் வேலினால் கொள்ளுவார். கொடிய சிறையில் உள்ள தேவர்கள் அனைவரையும் விடுவிக்க வேண்டுமே என்று யோசிக்கிறார். எம்பர் சூரோடு பொருது நின்று வடையே எண்ணின் நம்பிரான் அருமாமுகன் பின்னரே நன்னி வெம்பு சூரனை வேலினால் தடிந்து வெஞ்சிறையில் உம்பர் யாரையும் மீட்டிட வேண்டுமேல் ஒரு நாள் என்று நினைக்கிறார்.
போரிடாமல் கடமை செய்ய வேண்டும் என்று அடுத்து சிந்தனைக்கு வருகிறார். ஆதலால் நான் சூரபன்முடன் இப்பொழுது போரிடல் முறையாகாது. அது மட்டுமின்றி போரிடுதல் என்பது நம் தலைவரின் திருவருட்கட்டளையும் கிடையாது. அந்த செயல் தூதர் செய்யும் கடமையாக இருக்குமா? இருக்காது. போரிடாத தன்மையில் கடமையாற்றச் செல்லுதலே ஏற்புடையது என்று ஒப்பில்லாத சிறந்த அறிஞனாகிய வீரவாகு தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். ஆதலால் அமர் ஆற்றுதல் முறையதோ அத்தான்று இது நம்பெருமான் தனது அருளும் அன்று இணைய தூதர் செய்கடன் ஆங்குலோ அமர்வெரா தொடர்பால் போதலே கடன் என்றனன் பொருவில் சீர் அறிஞன் என்று சொன்னார். இப்போ வீரவாகு வடக்கு திசையிலிருந்து கீழ் திசை வாயிலடை எண்ணுதல் நினைக்கிறான். இந்த வடக்கு அதிகமா இருக்கிறாங்க, அதனால ஒரு வேளை கிழக்கு பக்கமா போலாமா அப்படின்னு வீரவாகு நினைக்கிறார். இந்த பக்கம் வடக்கு பக்கம் உள்ள வாயிலில் அளவு கடந்த வலிமை மிகுந்த சேனைகள் நெருங்கி நிற்கிறதே, அதனால இவர்களை கடந்து அந்த பக்கம் போறது ரொம்ப கஷ்டம். இதன் பக்கமாவே சென்று அந்த கிழக்கு வாயிலை நான் அடைவேன் என்று நினைக்கிறார். இப்பால் வாய்தலின் எல்லை நீங்கிய துப்பார் தாளைகள் துற்று நின்றவாள் அப்பால் எய்தறி தாம் மருங்கு போய் வைப்பார் கீழ்த்திசை வாயில் நன்னுவேன் என்று நினைக்கிறார் வீரவாகு. இப்படி வலிமை மிகுந்த வீரனாகிய வீரவாகு அந்த காவலுடைய பொன்னாலான வடக்கு வாயிலின் வழியே மெதுவாக போகாம பக்கமா போயிட்டு கிழக்கு வாயிலின் முன்பு போய் நிற்கிறாரே. இதை நம்ம சிவாச்சாரியார் சொல்றார். என்ன உன்னி இயன்ற உத்தர பொன்னார் வேலி புகாது பாங்கர் போய் கொன்னார்கின்ற கொனக்கு வாய்தலின் முன்னா ஏகினன் மொயம்பின் வீரனே என்று சொல்லுகிறார். கீழ்திசை வாயிலில் பார்த்தா அங்க காவலர்கள் பார்த்தா நிறைய இருக்கிறாங்க. கிழக்கிலே மேதிக்கண்ணன் வீரபானு அப்படின்னு ரெண்டு வீரர்கள் காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். சொல்றார், அசுரர்களின் தலைவர்களாகிய மேதிக்கண்ணன் வீரபானு என்னும் முதன்மையான இரண்டு அசுர வீரர்களும் வாளை கையிலே ஏந்தியவர்களாய் தங்கள் பாதுகாவலுக்குரிய கிழக்கு வாயிலை காத்து வந்தார்கள் என்று சொல்லுகிறார். மேதி கண்ணவன் வீரபானு என்று ஆதிக்கத்து அவுணர்க்கு நாயகர் ஏதி கையர் இரண்டு வீரரும் ஆதி கண்ணதன் வாயில் போற்றினார். என்மை அசுரன் பாவம் சூழ்ந்தது போல அசுரனுடைய பாவமெல்லாம் எப்படி சூழ்ந்திருக்கும் அது போல வீரர்களும் இருந்தார்கள். இந்த வீரர்கள் எண்ணிக்கையை சொல்ல பாவத்தையும் சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். மேன்மைக்குரிய வடக்கு திசை வாயிலை போன்றே வெள்ளம் என்னும் எண்ணிக்கையில் அசுர சேனைகளின் கூட்டம் பரவியிருந்தது. அசுரர்கள் செய்த பல பாவங்களின் உருவங்கள் எல்லாம் சூழ்ந்திருப்பது போன்றுதான் இது எனக்கு தெரிகிறது என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். திரு உந்தும் வடதிக்கு வாய்தலின் விரவும் தானையின் வெள்ளம் தொகை பரவும் சூரர் மையன்று வல்பவத்து உருவம் சூழ்ந்தன ஒத்து நின்றவே.
வண்டுகள் நிறைந்த வாகை பூமலர் மாலையை அணிந்தான் வீரவாகு. படையை கண்டு வியக்கிறார் வீரவாகு. வாகை பூமாலையை அணிந்த வீரவாகு அசுரர்களின் மிகுதியான காவல் தன்மையையும் அழியாது விளங்கும் படை வெள்ளத்தையும் கண்டு வியப்பையும் அடைகிறார். வண்டார் செற்றிய வாகை மொயம்பினான் கண்டான் அன்ன கடிகொள் காவலும் தண்டாது ஒற்றிடுதானே நீத்தமும் அண்டா அற்புத நீரன் ஆயினான். வானளவு பூமியிலே படைகள், வானுக்கும் பூமிக்கும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி படைகள் அவ்வளவு அளவுக்கு இருக்குதான். அந்த வடக்கு வாயில் உள்ள அளவற்ற படைகளை நாம் பார்த்தோம். இந்த கிழக்கு வாயிலும் படைகள் வானை பொருந்திய அளவுக்கு இருக்கிறது, பூமியிலும் நிறைந்திருக்கிறது, காவல் காத்து வருகிறார். இந்த வாயிலின் வழியாகவும் செல்வது கடினம் என்று வீரவாகு எண்ணினான். அதை சொல்லுகிறார் நம்முடைய சிவாச்சாரியார். ஆண்டு அங்கு உற்ற அளப்பிலில் சேனையை காண்டும் இவ்வூழி காவல் போற்றியே சேன் துன்றும் புவி செற்றும் ஆதலா ஈண்டும் செல் அரிது என்று முன்னினார். மலையை காட்டிலும் மிகுதியான வலிமை கொண்ட தோள்களுடைய வீரவாகு கீழ்திசை வாயிலின் முன்பு நின்றான். இந்த வழியாகவும் உள்ளே செல்லும் தன்மையில்லை, தென் திசையின் வாயில் வழியாக செல்ல முயல்வோம் என்றான். உள்ளத்திலே இணைத்தான். அந்த இடத்தினும் புறப்பட்டு சென்றார் என்பதை பார்க்கிறோம். நின்று இப்பார்படல் நீர்மை அன்றரோ தென்திக்கின் வழி சென்று நாடுவன் என்று உள்கொண்டு அவன் நீங்கி ஏகினான். குன்றின் தொன்மிடல் கொண்ட தோளினான் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறோம். அடுத்து கயமுகன் வதைப்படலத்தை பார்க்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முகணேச ராசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முருகன்.